அட என்னப்பா சொல்றீங்க, இந்த ஏர் ஃப்ரையர்ல அப்பளம்லாம் கூட பொரிக்கலாமா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? Hello babies, welcome back to the video. நான் போத்தீஸ்க்கு ஷாப்பிங் போயிருந்தப்போ இந்த ஏர் ஃப்ரையர் வந்துட்டு ஆஃபரில் தான் போயிட்டு இருந்துச்சு. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் சொன்னாங்க. நான் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு டூ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். எனக்கு பேக்கிங் ரொம்பவே பிடிக்கும். பட் ஓவனில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய ப்ரோலாம் இல்லை நான். ஸோ அதனால ஒரு சீப்பர் ஆப்ஷன்லேருந்து போகலாம் அப்படின்ட்டு தான் இந்த ஏர் ஃப்ரையர் நான் வாங்கினேன். இதோட மெக்கானிசம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் ஏர், அதாவது சூடான காற்றை வச்சு நம்ம சாப்பிட்ற பொருளில் இருக்க ஈரப்பதத்தை வந்துட்டு நீக்கிடுது. மாய்ஸ்சர் இப்போ போயிட்டதுனால இந்த ப்ராடக்ட் வந்துட்டு ஃப்ரைடாக உங்களுக்கு தெரியுது. இதுதான் வந்து ஒரு பேசிக் பிரின்சிபல். ஆயிலில் ஃப்ரை பண்ணக்கூடிய எல்லா பொருளையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலே இல்லாமல் இந்த ஏர் ஃப்ரையர் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஏர் ஃப்ரையர் வச்சு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பன்னீர் டிக்கா, சமோசா, காய்கறியை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் கூட பண்ணிக்கலாம். அப்புறம் என்னோட ஃபேவரட்டான கேக்ஸ் கூட பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நக்கெட்ஸு, அப்புறம் பீஸா இதெல்லாம் கூட பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ ஐட்டம்ஸ் இந்த ஒரே ஏர் ஃப்ரையரில் பண்ணலான்றது எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. கண்டிப்பாக Kuzhali dairies இது எல்லாமே ட்ரை பண்ணி நம்ம போஸ்ட் பண்ண தான் போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் Kuzhali dairies subscribe மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பேனல். இங்கே வந்துட்டு மினிட்ஸ், அதாவது எவ்வளோ நிமிடங்கள் வரைக்கும் நம்ம வந்துட்டு இது வச்சுக்கலாம் அப்படின்றதும், எவ்வளோ டிகிரி செல்சியஸ், அதாவது என்ன சூட்டில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்றதையும் வந்துட்டு இது குறிக்குது. இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் ஆகும். மினிமம் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்த ஒவ்வொரு டிஷ்ஷஸும் எப்படி குக் பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே டச் பண்ணால் வந்துட்டு அது ஒர்க் ஆகலை. இதுக்கு தனியாக மெனு செலக்ட் அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணோம்னா நம்ம என்ன ப்ராடக்ட் நம்ம வந்துட்டு குக் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது வந்து பிளிங்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எவ்வளோ டிகிரி செல்சியஸில் வைக்கணும், எவ்வளோ மினிட்ஸில் வைக்கணுன்றதையும் அதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் பண்ணிக்குது. இப்போ இந்த சமோசா குக் பண்ணுறதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் நான் செட் பண்ணல, அதுவே தான் செட் பண்ணிக்கிச்சு. அண்ட் அதே மாதிரி இந்த கேரட் வந்துட்டு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்னு அதுவே வந்து செட் பண்ணிக்கிச்சு. அண்ட் இன்கேஸ் நம்ம ஃப்ரோசன் ஃபுட்ஸ் எதாவது யூஸ் பண்ணுறோம்னா இந்த டீஃப்ராஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஒரு மைல்டான ஹீட் வச்சுட்டு அந்த ஃப்ரோசன் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்ஸ் இப்போ உங்கள் டிஸ்பிளே ஆகுதுல்ல, ஏதோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் அப்படின்ட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிக்ஸ்டி மினிட்ஸ், அதாவது ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம வந்துட்டு இதில் ஏர் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் வரைக்கும். இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு என் தம்பிலேருந்து எல்லாருமே எங்கள் வீட்டில் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த அந்த கலர் அப்பளம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து போட்டுட்டு ஏர் ஃப்ரையில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வேறு ஒரு சேனலில் பார்த்து தான் நாங்கள் வந்துட்டு இங்கே செட் பண்ணோம். One eighty degree for two minutes அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்பளம் பொரிக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி நாங்கள் வந்து செட் பண்ணிக்கிட்டோம். இது ஆன் பண்ணோடனே கடமுட கடமுடான்னு அப்பளம் பொரியிற சவுண்டரை கேட்க ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு இது எப்படி வரும் அப்படின்ட்டு. இது ஆஃப் பண்ண உடனேமே ஹேண்டில் பிடிச்சி ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ அப்பளம் வந்துட்டு இப்படி தான் இருந்துச்சு. நம்ம எண்ணெயில் பொரிச்சோன்னா புஃப்னு வரும்ல, அந்த மாதிரினால கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிச்ச அப்பளத்துக்கும் இதுக்கும் டேஸ்ட் டிஃபர் ஆகுது தான். பட் கிறிஸ்பினஸ்ன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக தான் இருந்துச்சு. இதில் என்ன தான் டேஸ்ட் காம்ப்ரமைஸ்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிஜமாவே ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன்ன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. Because ஒரு ட்ராப் கூட நம்ம ஆயில் யூஸ் பண்ணவே இல்லை. இனிமேல் இந்த ஏர் ஃப்ரை வச்சு என்னென்னலாம் ரெசிபிஸ் ட்ரை பண்ண முடியுமோ எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம சேனலில் வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And coming back to the instructions, இதில் வந்துட்டு இ ஒன் இ டூ அப்படின்னு டிஸ்பிளேல வந்துட்டு காட்டுச்சுன்னா நம்ம வந்துட்டு ஏதோ எரர் இருக்குது அப்படின்ட்டு அர்த்தமா. ஸோ நம்ம கஸ்டமர் கேருக்கு வந்துட்டு கால் பண்ணோம்னா அவங்க வந்துட்டு இதை ரிசால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனுவல் நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமேட்டு எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்துட்டு இதில் ஆயில் வந்துட்டு நிறைய ஃபில் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது வந்துட்டு ஒரு ஃபயர் ஹசார்ட், அதாவது ஒரு தீ விபத்து ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காற்று உள்ள போகிற வெளியில் வர இன்லெட்ஸ், அதாவது அதோட ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு அடைச்சிடக்கூடாது. இந்த ஏர் ஃப்ரையரோட ட்ரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும்போது நம்ம எக்காரணத்தை கொண்டு தொட்டக்கூடாது. அப்படி தொட்டோம்னா வந்துட்டு நமக்கு தீ காயங்கள் ஏற்பட்டுறலாம், அதாவது ஸ்கால்டிங் பேர்ன்ஸ் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஏர் ஃப்ரையரை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்க ஸ்டிக்கர்ஸ், கவர் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிருங்க. இது ஒரு பேசிக்கான இன்ஃபோ தான். அப்புறம் இந்த ஏர் ஃப்ரையருக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஹெவி ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது வெயிட்டான பொருட்கள் எதையும் வச்சிட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்துட்டு அந்த மெக்கானிசம் வந்துட்டு ஸ்பாயில் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த ஏர் ஃப்ரையர் வந்துட்டு யூஸ் பண்ணி முடிச்சிட்டோன்னே நம்ம வந்துட்டு அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர்ஸ் வச்சுலாம் நம்ம வந்துட்டு கழுவக்கூடாது. ஏன்னா இது வந்து ஸ்க்ராச்சஸ் வந்துட்டு உண்டு பண்ணிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர்ஸ் போட்டு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணும்போது கொதிக்க கொதிக்க இருக்க ஏர் ஃப்ரையர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்டு செட்டில் ஆகிட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப் இல்லைன்னா ஒரு ஈரமான துணியை வச்சு நம்ம வந்துட்டு வைப் பண்ணி எடுத்தாலே போதுமானது. எண்ணெய் பிசுக்கு ரொம்ப இருக்குன்ற பட்சத்தில் மட்டும் நம்ம வந்துட்டு சோப் போட்டுட்டு ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு அந்த ட்ரேவை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். இதுல ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணலாம். அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ன்றது அவங்களே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வாங்கின உடனே வந்து மிஷின் ஒர்க் ஆகல அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ப்ளக் பண்ணல அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக டைமர் செட் பண்ணல அப்படின்னா கூட வந்துட்டு மிஷின் வந்துட்டு ஒர்க் ஆகாம போகலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சாப்பாடு வந்துட்டு சரியா வேகல, பச்சையாவே இருக்கு அப்படின்னா நிறைய ஃபுட் வந்து நீங்கள் அந்த ட்ரேல லோட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக வச்சிருப்பீங்க. அப்படியும் இல்லைன்னா வந்துட்டு சீக்கிரமே வெளியே எடுத்துட்டீங்க, அதாவது உங்களோட குக்கிங் டைம் வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒரு சில ஃபுட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரியா கிறிஸ்பியா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஆயில் வந்துட்டு மேலே லைட்டாக கோட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை புகை ஏதாவது வருது ஆயிலி ஃபுட்ஸ் நீங்கள் சமைக்கும் போதுனா அது வந்துட்டு நார்மல்னு சொல்றாங்க. அப்படி இல்லை நான் வந்துட்டு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணல அப்படின்னா போன டைம் நீங்கள் ஆயில் ஃபுட் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட மீதி வந்துட்டு இப்போ ஸ்மோக்காக வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. இது வந்துட்டு எனக்கு தேவைன்ட்டு நான் வாங்கினது. இது எப்படி யூஸ் பண்ணணுன்றது நான் படிச்சு உங்களுக்கு ஷேர் பண்ணுறது. இது ரிவ்யூ வீடியோவான்னு கேட்டிங்கன்னா இது இல்லை, இது ஜஸ்ட் அன்பாக்சிங் அண்ட் எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்றது மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரிவ்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபுட்டும் நம்ம ட்ரை பண்ணும்போது தான் தெரியும் எப்படி வருது, இது ஓகேவா, இந்த ஃபுட் வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி இதில் குக் பண்ண முடியுதா இல்லையான்றது நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் அப்லோட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் Kuzhali dairies subscribe பண்ணால் மட்டும் தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.